நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சுடரோட சுயரூபத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்கன்னு ரொம்பவே எதிர்பார்த்துங்க. ஆனால் சரியான திட்டத்தில் இந்த ரகு இருந்துக்கிட்ட சுடரையே காப்பாற்றிட்டாங்க. ஒரு வழி அந்த ஒரு கீக்காக தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய ட்ராமா போட்டு இருக்காங்கன்ற உண்மை கண்டிப்பாக நம்ம மல்லிக்கு வந்துட்டு இப்போவே புரிஞ்சிருக்குங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவங்களுடைய சுயரூபத்தை நம்ம விஜய் சாருக்கு தெரியப்படுத்தணும். ஒரு வேளை வந்துட்டு நம்ம மல்லி டவுட் படுறது உண்மையிலே ரொம்பவே கரெக்டு தாங்க. ஏன்னா அந்த டாக்டர் இருந்துக்கிட்டு சுடரேன்னு சொன்னதும் நம்ம ரேணுகாவோட முகம் வந்துட்டு ஒரு மாதிரி மாறுறத நம்ம மல்லி வந்துட்டு நோட் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை வந்துட்டு இவங்க பேர் உண்மையிலேயே சுடரியாக தான் இருக்குமோ அப்படின்னு நம்ம மல்லிக்கு வந்துட்டு ஒரு டவுட் வந்துருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்ன, இவங்க எதுக்காக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. ஆனால் அந்த ஒரு கீனால் வந்துட்டு இப்போ எல்லார் மத்தியில் வந்துட்டு பயங்கரமான ஒரு குழப்பமே ஏற்பட்டுட்டு இருக்கு. நான் வந்துட்டு இந்த ஒரு டாக்குமெண்ட் ஃபைலுக்குள்ளே தான் வச்சுட்டு இருந்தேன், உண்மையிலே வந்துட்டு எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. இவன் கூட பார்த்தான், நான் அந்த ஒரு பையில் வந்துட்டு இந்த ஒரு கீயை போட்டது உண்மையிலேயே நீ பார்த்தே இல்லையா அப்படின்ற மாதிரி இந்த சுடரி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரகுவுக்கு வந்துட்டு இவங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஒரு வேளை வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் எனக்கே தெரியாமல் ரெண்டு பேரும் கூட்டம் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சதி திட்டம் போட போகிறாங்களோ, இவங்களே வந்துட்டு அதை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் ரகு வந்துட்டு சந்தேகப்படுறாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு உங்களுக்கு தேவை கீ தானே, இந்த கதிரேசனோட பொண்ணை வந்துட்டு நீங்கள் கடத்துங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக கீ எங்கே இருக்குன்னு அவனே சொல்லுவான். அவனை த வந்துட்டு அடியாட்களை விட்டு எனக்கு வந்துட்டு அந்த ஒரு எட்டு கோடி ரூபாய் டெண்டர் வேணும், இல்லைன்னா உங்கள் மகளை வந்துட்டு நான் கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுங்கன்றாங்க. இப்போதைக்கு கதிரேசனோட மகளாக வேஷம் போட்டுட்டு இருக்கிறது அந்த ஒரு வீட்டில் இந்த சுடரையும் நம்ம மல்லி மட்டும்தாங்க. கண்டிப்பாக மல்லியை வந்துட்டு கடத்த முடியாது. ஏன்னா மல்லியை மட்டும் கடத்தினா மல்லியோட விஸ்வரூபமும் சுயரூபமும் சேர்ந்து அவங்கள வந்துட்டு தாக்கிறதா வருங்க. அதனால் இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட இந்த சுடரையை தான் கடத்துவாங்க. ஆனால் இதில் வந்துட்டு இவ்வளோ பெரிய சிக்கல் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நம்ம கதிரேசன் பார்த்துட்டு இந்த தருணத்திலே இந்த சுடரை வந்துட்டு அடியாட்கள் வந்துட்டு ரவுடிங்க கடத்துறாங்க. அதுக்கு மத்தியில் பார்த்தீங்களா நம்ம நம்ம கதிரேசங்கிட்ட அந்த ஒரு எட்டு கோடி ரூபாய் டெண்டர் கீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல, இவளை வந்துட்டு நான் கொன்னுருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. வேறு யாருக்குமே வந்துட்டு தெரியாதுங்க எட்டு கோடி ரூபாய் டெண்டர் மேட்ரு. ஏன்னா அப்போ வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இந்த சுடரி ரேணுகன்ற பேரில் இருக்காளே இவ மட்டும்தான் கதிரேசன் பக்கம் இருந்தது. கண்டிப்பாக இதில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சூழ்ச்சி இருக்குமா, அவளுக்கு தெரிஞ்சிருக்கிற உண்மை அவளவே கடத்திருக்காங்களான்னு இதில் வந்துட்டு இவ்வளோ ஏதாச்சும் சதி திட்டத்தை போட போகிறாளோன்னு நம்ம மல்லி கிட்ட மனசுட்டு நம்ம கதிரேசன் பேச போகிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்ம மல்லி எல்லா உண்மையுமே சொல்ல போகிறாங்க. இல்லைப்பா எனக்கும் வந்துட்டு அவங்க மேலே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அவங்க வந்துட்டு மனநிலை பாதிக்கப்படாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஒரு வேளை ஏதாச்சும் வந்துட்டு இதில் பிளான் பண்ணி வந்துட்டு நம்மளை ஏமாத்துறாங்களான்னு கொஞ்சம் நாம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ எப்படியாச்சும் அவளை கடத்தினவங்கள யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவள் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காளா இல்லை படலை நம்மளை ஏமாத்துறாளான்னு இப்போ வரைக்கும் நம்ம கன்ஃபார்மாக தெரில மல்லி. அதனால் கொஞ்சம் தாமதமாக தான் இருந்து அதுக்கான முடிவு வந்துட்டு நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி இவளுடைய வெளி வட்டாரத்துக்கு இவளுடைய வேஷம் போட்ட எல்லா உண்மையுமே வந்துட்டு வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இந்த ரகுவும் இந்த சின்ன பையனும் எதுக்கு தான் வந்துட்டு நம்ம சுடருக்காக இப்படி அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு மல்லு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் கூட புரியலைங்க. Thanks for வாட்சிங். மல்லி நேயர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.